டாக்டர் பி.ஆர்.அம்பேத்கர் இளைஞர் மற்றும் இரவு பாடசாலை சார்பாக அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. கொளத்தூர் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் மற்றும் இரவு பாடசாலையில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இரவு பாடசாலையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுமார் 3000 பேருக்கு அன்னதானம் வழங்கிய தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜா, பட்டியலின அணி மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கினர். மேலும் நிகழ்வில் மன்ற நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் இரவு பாடசாலை குழந்தைகளுக்கும் அன்னதானத்தை வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.